ஐயா உங்க பேர் என்னங்க ஐயா?
முத்து.
முத்து. எத்தனை வருஷம் அனுபவம் இதெல்லாம்?
20 47 48 வருஷம்.
இப்ப உங்களை தவிர வேற யாரும் இப்ப இளைஞர்கள் ஓட்ட முடியாதா?
ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்.
இப்ப போய் வந்தா அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா?
இப்போ உடம்புலாம் வலிக்கும் தான்.
ஆ
10 ரவுண்டு ஓடினாலும் ஒரு நாளைக்கு 70 ரவுண்டு 80 ரவுண்டு ஓடுறது சனி ஞாயிறுலாம்.
ஆ ஆ ஆ.
இப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கிறதுல அப்படியே ஓடிட்டு இருக்கும்.
ஒரு நாளைக்கு 70 கூட ஓடும்.
சனி ஞாயிறுலாம் 70 80 கூட ஓடும்.
அதிகபட்ச ஸ்பீடு எவ்வளோங்க ஐயா இது?
இது 40 கிலோமீட்டர்.
40.
40.
ஸ்பீடு அழுத்துனா அழுத்தலாமா?
அதாவது வளவில் கம்மி பண்ணணும், ஸ்ட்ரைட்டில் 40 போகலாம்.
யாராவது வீந்துட்டு இருக்காங்களா எப்பாவது?
யாரும் ஒன்றும் ஆகல.
ஆ ஆ
வண்டி எடுங்க, நாங்கள் தூக்கி விட்டுருவோம்.
ஆ.
அது அது ஏதாவது கண்ட்ரோல் ப்ராப்ளம் தான் உடனே பார்ப்போம்.
இது இழுத்துன்னு வர்றது எத்தனை பொட்டி இருக்கு ஐயா?
இது 4 புட்டி இருக்குது சார். 144 சீட்டு.
144. ஒரு முறை போய் வந்து 144 பேர் போகலாம்.
100, 140, 140 பேர், 150 பேர் ஏறுவாங்க.
ஆ ஆ.
சின்ன பசங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் அதெல்லாம் ஒன்று தானே.
இப்ப மினிஸ்டருங்க யாராவது நிறைய பேர் இருக்காங்களா?
அதில் ஷூட்டிங்கே நிறையா ஓடிச்சு.
ஆ ஆ.
சினிமா ஷூட்டிங்கே நிறையா இருக்கு.
இங்கே தானா?
இந்த ட்ரெயினில் புதிய வானம், அவள் ஒரு மகாராணி,
ஆ. ம். எம்ஜிஆர் ஐயா ஏறி இருக்காரா?
எம்ஜிஆர் ஓட்டல.
ஆ.
எம்ஜிஆர் மோதிரம் போட்டிருக்காரு.
மோதிரம் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கா?
எனக்கு
அந்த மோதிரம் வச்சுக்கிறீங்களா?
மோதிரம்லாம் நம்ம அப்போ உள்ள கஷ்டத்துக்கு முன்னாடி 5 ரூபா சம்பளத்துக்கு அந்த எம்ஜிஆர் பேரில் 5 ரூபா சம்பளம்.
ம்.
மோதிரம்லாம் வச்சுக்கிட்டு அவரு போட்டாருன்னு பார்த்துக்கிட்டா இருக்க முடியும்?
இப்ப இதை யாருக்குன்னா கற்றுக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை. பர்மனெண்ட் ஸ்டாப்பு என் கூட இந்த 2-3 பேர் பர்மனெண்ட்டாக வந்தாங்க. கிளீனரும் வந்தாங்க, டிரைவரும் வந்தாங்க. இது எனக்கு செட் ஆகாதுன்னு அவங்க அப்படியே டிரைவராக வந்து கிளீனரை வந்து வாட்ச்மேனாகவும் போயிட்டாங்க, ரிட்டையர்ட் ஆகி வீட்டுக்கு போயிட்டாங்க.
இப்ப இதுல எந்த காலத்து இன்ஜின் இது?
இது வந்து 85ல வந்துச்சு இன்ஜின் சார்.
ஆ.
76ல இருந்த இன்ஜின் வந்து 84ல ஏலம் போட்டோம்.
இப்ப இது இப்ப ரிப்பேர் பண்ணணும்னா உங்களை தவிர யாரும் பண்ண முடியாதா?
ரிப்பேர் பண்ணணும்னா நான் சொல்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும். இதுக்கு தகுந்த மாதிரி மெக்கானிக் இருக்கிறாங்க.
ஆ ஆ. இப்ப இதை விட அட்வான்ஸ்லாம் வந்துச்சா நிறையா
இது வந்து அட்வான்ஸ் வந்திருக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது மலையில ஏறக்கூடிய இன்ஜின்.
மலையில?
ஆமாம், செங்குத்தான் மழை இருந்ததுனாக்கா அந்த மலையில வந்து ஸ்டார்ட் பண்ணி கீரை போட்டோம்னா மலையில அது மட்டும் போயிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
இந்த சறுக்காக அது ஒரே ஸ்மூத்தாக போகணும்.
ஆ. இப்ப இதுல ட்ராக்லாம் ஏதாவது கட் ஆகுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ஆகும். அது நானே பார்த்து ஆளுங்களை வச்சு நானே பண்ணுவேன்.
இப்ப நீங்க போயிட்டே இருக்கிறீங்க, ஒரு இடத்துல கேப் வந்துச்சா?
அது அது எனக்கு தெரியும். வண்டி ஓட்டும் போதே அது இன்ஜின் சொல்லும்.
ஆ ஆ ஆ.
இன்ஜின் வந்து ஒரு இடத்துல விழுவுது அப்படின்னாலே அது வந்து இன்ஜின் இன்ஜினில் உட்காரு, அதுக்கு தானே உட்காடுறோம்.
ஆ
இப்போ டிரைவர் வந்து காரில் உட்காடுறாங்க, முன்னு வீல் பஞ்சரா பின்னு வீல் பஞ்சர்னு அவங்களுக்கு தெரியுதுல்ல.
ஆ ஆ ஆ.
அதே போல் எனக்கு ஒரு வண்டியில் உட்காந்துன்னா அது எங்கே அடிக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
எல்லாம் ஹீரோ ஹீரோயின்லாம் உட்காந்துக்கிறாங்க.
எல்லாம் உட்காந்துதான். மாதிரி ரத்த தானம் நிறைய படம். அது ஒரு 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 சீனுக்கு வந்து விடிய விடிய ஓட்ட விட்டாங்க.
ஆ ஆ.
ஒரே ஒரு பாட்டு ஒரே ஒரு இது எடுக்கிறதுக்கு. அப்போ இந்த வண்டி வந்து ஃபார்வேர்டும் போகும், ரிவர்ஸும் போகும், அந்த அளவுக்கு வச்சிருந்தேன்.
இப்போ
இப்போ வந்து தண்டவாளம் வந்து இது கிடைக்கிறது கஷ்டம்.
ஆ ஆ ஆ.
இந்த தண்டவாளம் வந்து மெட்ராஸில் வந்து எங்கே கிடைக்குதுன்னு நானே கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி வாங்குறோம். அது ஒரு 200 மீட்டர் கேட்டாக்க 100 மீட்டர் கிடைக்கிறதே கஷ்டம்.
இப்ப நிறைய பேர் இந்த ட்ரெயினுக்காக வர்றவங்க எல்லாம் இருக்கிறாங்களா?
நிறைய இதுக்கு இன்ட்ரெஸ்ட் ஏதாவது வந்து இது 1,00,000 பேர் ஏறுவாங்க ஒரு பொருட்காட்சியில்.
ஒரு பொருட்காட்சியில 1,00,000 பேர்.
ஆமாம், ஏன்னா மேப்பர் நடக்கும், இது நடக்கும், நல்ல கலெக்ஷன்.
உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு போவாங்களா?
அதெல்லாம் டிப்ஸ்லாம் நான் யாருக்கும் வாங்கினதே கிடையாது.
வேணான்றீங்க.
சினிமாக்காரங்க சினிமா எடுத்தாலும் அவங்க சாப்பாடு கூட நான் விரும்புறது இல்லை. ஏன்னா அவங்க
ஐயா இந்த வயசுலயும் உழைக்கிறாரு. அடுத்த ஜெனரேஷன் இந்த மாதிரி வண்டி ஓட்டுவாங்களான்றதே தெரியாது. அதனால நிறைய மக்கள் இவர் ஐயாவை பாராட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவே.